வணக்கம், முனைவர் கி ராம்கணேஷ். இன்னைக்கு நாம் எட்டு தொகை நூல்களில் ஒன்றான பதிற்றுப்பத்து என்ற புற நூலிலிருந்து நான்காம் பத்தில் அமைந்த ஐந்தாவது பாடலை பார்க்க போகிறோம். அதாவது முப்பத்தி ஐந்தாவது பாடலை பார்க்க போகிறோம். பதிற்றுப்பத்து என்ற இந்த நூல் முழுக்க முழுக்க சேர மன்னர்கள் பத்து பேரினுடைய புகழை பற்றி சொல்லக்கூடிய ஒரு நூல். ஒவ்வொரு சேர மன்னனுக்கும் பத்து பத்து பாடல்கள் வீதம் மொத்தம் நூறு பாடல்கள் உள்ளது தான் இந்த பதிற்றுப்பத்து. இதில் முதல் பத்தும் இறுதி பத்தும் கிடைக்கல, இடையில இருக்கக்கூடிய எண்பது பாடல்கள் மட்டும், அதாவது எட்டு பத்துக்கள் மட்டும் கிடைச்சிருக்கு. ஒவ்வொரு பத்தையும் ஒவ்வொரு அரசன் மீது ஒவ்வொரு புலவர் வந்து பாடியிருக்கிறார். அந்த வகையில் பதிற்றுப்பத்தில் நான்காம் பத்து அப்படிங்கிற இந்த பகுதி களங்காய் கண்ணி நார்முடிச்சேரல் அப்படிங்கிற சேர அரசனுடைய சிறப்பை பற்றி பாடக்கூடியதாக இருக்கிறது. இந்த நான்காம் பத்தை பாடியவர் யார் அப்படின்னா காப்பியாற்று காப்பியனார் என்ற பெயர் கொண்ட புலவர். அந்த புலவர் என்ன பண்ணுறார் அப்படின்னா, அந்த களங்காய்க்கண்ணி நார்முடிச்சேரலுடைய அந்த வெற்றி சிறப்பை, அவன் எந்த அளவுக்கு போர்க்களத்தில் சிறப்பான ஒரு ஆளுமையாக நின்று எதிரிகளை வீழ்த்துகிறான் அப்படிங்கிற சிறப்பை, அவனுடைய கொடைத்தன்மை, அவனுடைய புகழ், அவனுடைய எல்லா விதமான நல்ல தன்மைகளையும் சிறப்புகளையும் எடுத்து சொல்லக்கூடிய வகையில் பத்து பாடல்களில் அமைச்சிருக்கிறாரு காப்பியாற்று காப்பியனார். அந்த வகையில் நாம் ஐந்தாவது பாடல், அதாவது நான்காம் பத்தில் இருக்கக்கூடிய ஐந்தாவது பாடல் இங்கே அமைப்பில் பார்க்குறப்போ முப்பத்தி ஐந்தாவது பாடல் பார்க்க போகிறோம். இந்த பாடல் வந்து மெய்யாடு பறந்தலை அப்படிங்கிற தலைப்பில் அமைந்திருக்கிறது. அந்த தலைப்பு எப்படி உருவாச்சு அப்படின்னா, பாடலில் இருக்கக்கூடிய ஒரு சிறந்த தொடர் அதுவே அந்த பாட்டுக்கு தலைப்பாக அமைந்துவிடும். அந்த அடிப்படையில் மெய்யாடு பறந்தலை அப்படிங்கிற பேரில் இந்த பாட்டு அமைஞ்சிருக்கு. இதற்கு என்ன அர்த்தம்? மெய்யாடு பறந் பறந்தலைன்னு என்ன அர்த்தம் அப்படின்னா, போர்க்களத்தில் வீரர்கள் இறந்து போயிடுறாங்க, அவங்களுடைய தலை தனியாக உடம்பு தனியாக கிடக்குது. அப்போ அந்த இறந்து போன அந்த தலையில்லாத அந்த வீரர்களுடைய உடல் மட்டும் என்ன பண்ணுதான், ஆடுதான் அந்த போர்க்களத்தில். அப்போ அந்த ஆடக்கூடிய காட்சியை முக்கியமாக வச்சு சொல்கிறதுனால இந்த பகுதி மெய்யாடு பறந்தலை அப்படிங்கிற தலைப்பின் கீழே அமைஞ்சிருக்கு. இந்த பாட்டு மொத்தம் பத்து வரிகள் கொண்டது. முதல்ல பாடலையும் அதற்கு பிறகு விளக்கத்தையும் நாம் பார்க்கலாம். புரைசால் மைந்த நீ ஓம்பன் மாறே உரை சான்றனவால் பெரும நின் வென்றி இருங்களிற்று யானை இலங்குவான் மறுப்பொடு நெடுந்தேர் திகிரி தாய வியன் களத்து அழகுடை சேவர் கிளைபுகா ஆற தலைதுமிந்து எஞ்சிய மெய்யாடு பறந்தலை அந்தி மாலை விசும்பு கண்டன்ன செஞ்சுடர் கொண்ட குருதி மன்றத்து பேயாடும் வெல்போர் வீயாயானர் நின் வைநானே. அப்புறம் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, பதிற்று பத்தில் இருக்கக்கூடிய அந்த நான்காம் பத்து முழுமையுமே அந்தாதி அப்படிங்கிற ஒரு அமைப்பில் அமைந்தது. அந்தாதி அப்படின்னா ஒரு பாடலினுடைய இறுதியில் இருக்கக்கூடிய ஒரு வரியோ அல்லது சொல்லோ அடுத்து வரக்கூடிய பாடலுக்கு தொடக்கமாக வர்றது. அதாவது அந்தம்ங்கிறத முடிவு, ஆதினா தொடக்கம். அப்போ ஒரு பாடலினுடைய முடிவு அடுத்த பாடலுக்கு தொடக்கமாக வர்றதா அந்தாதின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் பதிற்றுப்பத்தில் அமைந்திருக்கக்கூடிய நான்காம் பத்து முழுமையுமே அந்த பதிற்றுப்பத்தில் நான்காம் பத்து மட்டும்தான் முழுக்க முழுக்க அந்தாதி தொடையில் அமைந்தது அப்படிங்கிறதையும் நாம் நினைவில் வச்சுக்கணும்.
இப்போது பத்து வரிகள் கொண்ட இந்த பாட்டினுடைய பொருள் என்ன அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போது களங்காய்க்கண்ணி நார்முடிச்சேரலை பற்றி அந்த காப்பியாற்று காப்பியனார் எப்படி பாடுறார் அப்படின்னு பார்த்தா, உயர்ச்சி மிக்க வல்லாளனே, அதாவது இந்த உலகத்திலேயே ரொம்பவுமே உயர் உயர்வு மிக்க வலிமை கொண்டவன் நீதான். அது மட்டும் இல்லாமல் நீதான் நின் படைமரவரை முறையாக பேணி காக்கிறாய். அதாவது நீ என்ன பண்ணுறேன்னா, உன்னுடைய படை வீரர்கள் இருப்பாங்க இல்லையா இருப்பாங்க இல்லையா அவங்களையெல்லாம் முறைப்படி நல்லபடியாக உன்னுடைய படை வீரர்களையும் காக்கக்கூடிய ஒரு ஒரு செயலை செய்கிறாய். அந்த அளவுக்கு நீ சிறப்பானவன் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். அது மட்டும் இல்லாமல் அதுதான் உனக்கு புகழை தரக்கூடியது. அப்போது உயர்ச்சி மிக்க வலிமை மிக்கவனாகவும் இருக்கிறாய், அதே சமயத்தில் உன்னுடைய படை வீரர்களையும் சிறப்பான முறையில் பாதுகாக்கிறாய். அதனால் உன்னுடைய வெற்றுமை வெற்றியினுடைய பெருமை அந்த புகழிருந்த தன்மையாக மாறியது. அப்போ உன்னுடைய வெற்றி என்னவா மாறிடுச்சு, புகழுடையதாக மாறிடுச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன சொல்கிறாருன்னா புலவர் அந்த போர்க்கள காட்சி சொல்கிறார். போர்க்களத்தில் பெரிய களிற்று யானைகள், களிற்று யானைனா ஆண் யானைன்னு அர்த்தம். களிறு அப்படின்னா ஆண் அப்படின்னு பொருள். களிற்று யானைங்கிறது பொதுவாக களிறுங்கிறது ஆண் யானை குறிக்கக்கூடிய ஒரு சொல், பிடினா பெண் யானை குறிக்கக்கூடிய சொல். இந்த இடத்துல களிற்று யானைன்னு கொடுத்துட்டாங்க. அந்த வகையில் பெரிய அந்த ஆண் யானைகளினுடைய அந்த வெண்கொம்புகள், அதே நேரத்தில் பெரிய தேர்களுடைய சக்கரம், இது எல்லாம் பார்த்தீங்கன்னா பறந்தோடுனவாக பெரிய போர்க்களம் காட்சியளிக்கிறது. அப்போ போர்க்களத்தில் பார்த்தீங்கன்னா அந்த யானைகளுடைய தந்தங்கள் கிடக்குது, பெரிய பெரிய தேர்களுடைய சக்கரங்கள் கிடக்குது. அப்படியான ஒரு சூழலில் தன்னுடைய பெண் பருந்துகளோடு சேர்ந்து ஆண் பருந்துகளும் என்ன பண்ணுது அப்படின்னா, அந்த போர்க்களத்தில் இறந்து போய் கிடப்பாங்க இல்லையா அந்த அந்த வீரர்கள், அவங்களுடைய உடல் உடல்களை அப்படியே தின்னபடி இருக்குதான். அந்த பருந்து வந்து திங்கிதான். அந்த அந்த நேரத்தில் அந்த பருந்து வந்து அந்த சாப்பிட்டுட்டு இருக்கக்கூடிய அந்த நேரத்தில் தலை வெட்டப்பெற்ற ஒரு உடல், ஒரு வீரனுடைய உடல், அந்த உடலில் தலை இல்லை, அந்த உடம்பு மட்டும் எந்திரிச்சு ஆடுதான். எப்போ? அந்த அந்தி மாலை பொழுதுல அப்படியே கூட சேர்ந்து பேய்களும் ஆடுவதாக சொல்கிறார்கள். அந்த அந்த உடல் எந்திரிச்சு ஆடுது, தலையில்லாத அந்த அந்த முண்டம்னு சொல்லி சொல்லுவாங்க, அந்த தலையில்லாத அந்த உடல் பகுதியை, அந்த உடல் பகுதி எழுந்து ஆடுகிறது. அதே நேரத்தில் அது கூட சேர்ந்து பேய்களும் அந்த போர்க்களத்துக்கு வரும் நல்லா சொல்லுவாங்க. நம்ம கலிங்கத்து பரணி அப்படிங்கிற இலக்கியத்தில் இதை அதிகமாக பார்க்க முடியும். அது ஒரு சிற்றிலக்கியம் கலிங்கத்து பரணிங்கிறது, அதில் சொல்லியிருப்பாங்க. அதே மாதிரி இங்கேயும் போர்க்களத்தில் அந்த உடல் எழுந்து ஆடுகிறது. அந்த அந்திமாலை பொழுதில் பார்த்தீங்கன்னா வானத்தில் பார்த்தா எப்படி சிவப்பாக இருக்கும், வானத்தில் அந்திமாலை பொழுதில் சிவப்பாக இருக்கும் இல்லையா, அந்த பொழுது மறைகிற காட்சி. அதே மாதிரி போர்க்களமும் பார்த்தா செவந்து கிடக்குது. அந்த அளவுக்கு நிறைய வீரர்கள் உன்னுடைய போர்க்களத்திலே, களங்காய் கண்ணி நார்முடிச்சேரலே உன்னுடைய போர்க்களத்தில் வீரர்கள் இறந்து கிடக்கிறார்கள். அவங்களுடைய ரத்தம், அந்த ரத்தம்னா குருதின்னு சொல்லுவாங்க. அந்த குருதி பறந்து அந்த போர்க்களமே எப்படி காட்சியளிக்கிறதுனா ரொம்ப சிவந்து காட்சியளிக்கிறது. அப்படிப்பட்ட அந்த இடத்துல அந்த உடல் ஆடுறதுக்கேற்ப பேய்களும் ஆடுது. இதனால் உனக்கு எப்பவுமே வெற்றி கிடைக்கும். இதனால் உனக்கு ஒரு புது வருவாய் எல்லாம் உன்னிடத்துல வந்துருச்சு. ஏன்னா அந்த எதிரிகளை நீ ஜெயிச்சிட்டு இல்லையா, அப்போது ஜெயிச்சதுனால எதிரிகள் இறந்து போயிட்டாங்க. இனி அவர்களுடைய வருவாய் எல்லாமே உனக்குடையதாக வந்தடைந்தன அப்படின்னு சொல்லிட்டு அந்த களங்காய்க்கண்ணி நார்முடிச்சாரனுடைய பெருமையை பற்றி, அவனுடைய வெற்றி சிறப்பை பற்றி சொல்லக்கூடியதாக இருக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த பாட்டினுடைய பொருளை மறுபடியும் பாருங்கள். உயர்ச்சி அமைந்த வலிமையுடைய வேந்தனே, ஆண் யானைகளுடைய வெண்மையான கொம்புகளோடு நீண்ட தேரின் சக்கரங்கள் பரவி கிடக்கக்கூடிய போர்க்களத்தில் பெண் பருந்தோடு சேர்ந்து ஆண் பருந்து என்ன பண்ணுதான், அந்த தசையை சாப்பிடுது. அந்த இறந்து போன வீரர்களுடைய தசையை சாப்பிடுது. அப்படி சாப்பிடும்போது அந்த தலைகள் வெட்டப்பெற்ற அந்த குறை உடல்கள் அது எழுந்து ஆடுது. அது வந்து அந்தி காலத்தை வானத்தை கண்டது போல் ஒளி பொருந்தியதாக அந்த இடத்துல இருக்குது. அப்படியே ரத்த காலமாக அந்த போர்க்களம் காட்சியளிக்கிறது. அந்த பேய்களும் பிணம் தின்னு மகிழ்ந்து ஆடுது. அந்த இறந்த உடலோடு ஆடுது, அந்த தலையில்லாத உடலோடு ஆடுது. அதே நேரத்தில் நீ உன்னுடைய படைகளையும் அழிவுபடாமல் காத்தல் செய்தலை மேற்கொண்டதால் உன்னுடைய பெருமைகள் உன்னிடத்தில் உள்ள பிற சிறப்புகளை விட புகழ்மிக்கன. அப்போ உன்னுடைய வீரர்கள் யாரையும் இந்த இடத்துல நீ சாக விடலை, எதிரிகளை தான் நீ கொண்டிருக்கிற. எதிரிகளுடைய அந்த தலை வெட்டப்பட்ட உடல்கள் தான் எழுந்து ஆடுகின்றன, அவைதான் பேயுடன் சேர்ந்து ஆடுகின்றன. பேய்கள் உண்ணக்கூடிய உணவாக அந்த ஆண் பருந்துகளும் பெண் பருந்துகளும் உண்ணக்கூடிய உணவாக இருக்கிறத தவிர நீ உன்னுடைய வீரர்களை உன்னுடைய வெற்றியால் உன்னுடைய பெருமையால் நீ பாதுகாத்திருக்கிறாய். அப்போ உன்னிடத்தில் உள்ள பிற சிறப் சிறப்புகளை விட உன்னுடைய வீரர்களை காப்பாற்றினது தான் ரொம்பவுமே சிறப்பாக இருக்கிறது. இதுதான் வந்து புகழ்மிக்கதாக இருக்கிறது அப்படின்னு சொல்லி அந்த களங்காய்க்கண்ணி நார்முடிச்சாரனுடைய வெற்றி சிறப்பை பற்றி காப்பியாற்று காப்பியனார் அப்படிங்கிற புலவர் பாடக்கூடிய வகையில் இந்த முப்பத்தி ஐந்தாவது பாடல் அமைந்திருக்கிறது. இந்த பாடலினுடைய தலைப்பு மெய்யாடு பறந்தலை. அதாவது போர்க்களத்தில் இறந்த தலையில்லா வீரர்களுடைய உடல் மட்டும் ஆடக்கூடிய போர்க்களம் அப்படிங்கிற பொருளில் இதுக்கு தலைப்பு அமைஞ்சிருக்கு. மிக்க நன்றி. மீண்டும் நாம் இன்னொரு பதிவில் சந்திக்கலாம். வேறு ஏதாவது பாடல்கள் வேணும், விளக்கங்கள் வேணும்னா நீங்கள் கமெண்ட் பகுதியில் குறிப்பிடுங்க. நன்றி.